தமிழ்நாட்டில் நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது ஆர்ஜிபிஎஸ்ஐ நிறுவனம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிகாகோவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். சிகாகோவிலிருந்து சென்னை புறப்பட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அமெரிக்க பயணத்தில் பதினெட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் ஏழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்ப்பு. பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களில் விற்று தீர்ந்தது. ஜனவரி பதினொன்றாம் தேதிக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தன. அனைத்து துறைகளிலும் முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியது திமுக. பவள விழாவில் படையென திரண்டு கொண்டாடி மகிழ்வோம். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உங்களில் ஒருவன் மடல். செபி தலைவர் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். லோக்பால் அமைப்பிடம் திரிணாமுல் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மஹுவா மொய்த்ரா புகார். சென்னையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்வு. ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. அலமாதி துணை மின் நிலையத்தில் தீ விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் விரைந்து சீரமைப்பு. நூறு சதவீதம் மின் விநியோகம் நடைபெற்று வருவதற்கான மின்வாரிய விளக்கம். சென்னையில் நடைபெற்று வரும் தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் தொடர் பனிரெண்டு தங்கம் உட்பட இருபத்தி எட்டு பதக்கங்களை வென்று இந்தியா அசத்தல். சிபிஐ வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீது உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பு. இரண்டு நீதிபதிகள் தனித்தனியாக தீர்ப்பை வாசிப்பார்கள் என்று அறிவிப்பு. மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய விஷ்ணுவுக்கு முற்றும் நெருக்கடி. வங்கிக் கணக்குகள் தனிப்படை போலீசார் ஆய்வு. கடந்த பத்தாண்டுகளாக ஆதார் அட்டையை புதுப்பிக்க மூன்று மாதம் அவகாசம் ஒன்றிய அரசு அறிவிப்பு. ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலம் மூலம் விண்வெளியில் நடைபயிற்சி மேற்கொண்ட தொழிலதிபர் சமூக வலைதளங்களில் வைரலாகும் காட்சிகள். உத்தரப்பிரதேசத்தில் வெளுத்து வாங்கும் கனமழைக்கு பனிரெண்டு பேர் பலி. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சராசரியாக இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லி மீட்டர் மழை பொழிவானதாக தகவல்.
கருங்கடலில் சென்று கொண்டிருந்த தனியார் கப்பல் மீது ரஷ்யா தாக்குதல். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றச்சாட்டு. வியட்நாமை உலுக்கிய யாகி புயல், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று எண்பதாக அதிகரிப்பு. ஜெர்மனியில் சுக்குநூறாக நொறுங்கி விழுந்த பாலம், இரவில் விபத்து ஏற்பட்டதால் உயிர் சேதம் தவிர்ப்பு.